ஸோ வணக்கம் நண்பா, நான் தான் K G P gaming Tamil channel. So இன்றைக்குள்ள வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஸோ இந்த போனஸ் ஈவெண்ட் வந்துச்சு பார்த்தீங்களா, நூற்றி அறுபது ரூபா. அது சரி நூற்றி அறுபது ரூபா போட்டு அந்த ஐநூற்றி இருபது டைமண்ட் எடுத்து டைரெக்டாக நம்ம எதில் போய் ஸ்பெண்ட் பண்ணோம் தெரியுமா? இந்த ஒரு பிஸ்ஸி ஸ்கின்னு இது நம்மளுக்கு கிடைக்குமான்னு அப்படின்னு பார்த்தேன். கிடைக்குமான்னு பார்த்தேன், திடீர்னு டக்குன்னு போய் உழவும் பாருங்க கரெக்டாக. எதில் எதுனா பிஸ்டி ஸ்கின்னு என்ன நம்மளுக்கா? வீடியோ பார்க்கணும் லைக் பண்ணால் லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் வரும் கிளிக் பண்ணிக்கிடுங்க. அப்போ நான் போகிற வீடியோ டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ நூற்றி அறுபது ரூபா போட்டதுக்கு ஒருத்தா தொண்ணூற்றி ஐம்பது டைமண்ட்லேயே கிடச்சிட்டு, அறுபத்தொம்பது டைமண்ட்லேயே கிடச்சிட்டு. அப்புறம் எந்த ஒரு இது நெரட்டோவா, இந்த நெரட்டோ தானே, மெரட்டோ கிடையாது, நெரட்டோ நெரட்டோ கூட ஸ்பின் பண்ணேன். நெரட்டோக்கே ஸ்பின் பண்ணியிருந்தாலே எனக்கு எதாவது ஒன்று கிடச்சிருக்குங்க. நான் தப்பு பண்ணி ஒரு ஒரு ஸ்ப்ரீ ஸ்பின் போய் அதில் பண்ணேன், கரெக்டாக நெரட்டோவில் தானே பண்ணணும். ஆமாம், மறுபடியும் ஒரு எத்தனை ரெண்டு இருபது டைமண்ட் கொடுத்தேன்னு நினைக்கிறேன். அந்த ஒரு வவுச்சர் கொடுத்துருந்தான், மூணு வவுச்சர். இந்த வவுச்சரை மறுபடியும் ஸ்பின் பண்ணேன். நெரட்டோவில் ஏதாட்டும் ஒன்று கிடைப்பீங்களாடா அப்படின்னு கிடச்சிச்சு. பார்த்தேன், கிடைக்கல. மறுபடியும் வவுச்சரு, ஏ மறுபடியும் வவுச்சர்ஸ் போடுறா அப்படின்னு கிடச்சி, மறுபடியும் எதாவது கிடைக்குடா நெரட்டோவில் வந்து ஏதாவது ஒரு எமௌண்ட்டோ இல்லை பண்டலோ கிடைச்சா நல்லாயிருக்கும். ஆனால் அதில் வந்து ஒன்றே ஒன்று கிடச்சிச்சு, அது இருங்க சொல்கிறேன். அப்புறம் வந்து இன்னும் எவ்வளோ டைமண்ட் இருக்குது, முந்நூற்றம்பது ரெண்டு டைமண்ட் இருக்குது. மறுபடியும் நூறு டைமண்டுக்கு இன்னொரு ஏதோ ஒரு பண்டல் காட்டுமே, நெரட்டோ நெரட்டோ பண்டல் தான் ஏதோ ஒரு பண்டலை போய் ஸ்பின் பண்ணுவேன். எங்கடா அதை, டேய் எங்கடா, ஆ இந்த பாருங்க, இதுக்கு போய் ஒரு நூறு ஸ்பின் பண்ணிட்டேன். எனக்கு மொத்தமாக அந்த டவர் ஈவெண்ட்டுக்கே போய் பண்ணியிருந்தா கூட ஏதாவது ஒன்று கிடச்சிருக்கும் போலுக்க. இதில் வெறும் பதினாறு தான், பதினாறில் எதுவும் எக்ஸ்சேஞ்ச் பண்ண முடியாது. அட பாவீங்களா அப்படின்னுச்சு. என்னடா இது, சரி பரவாயில்ல, மறுபடியும் அந்த டவர் ஈவெண்ட்டுக்கு போவோன்ட்டு பார்ப்பேன். ஏன்னா இதில் பாருங்களேன் எல்லாமே இரநூறு முந்நூறு டோக்கனில் காட்டுமா காட்டிட்டான். அட போங்கடா டேய் அப்படின்னு இருந்துச்சு. எங்கடா மறுபடியும் நம்ம வந்த ஈவெண்ட்டுக்கு போவோம், டோக்கன் டவருக்கு போவோம் அப்படின்னு பார்த்தா இரநூத்தி ரெ இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு வவுச்சர் இருக்குது. ஐயோ அப்படின்னு பார்த்தா பேக் பேக்கில் போய் கிடச்சிட்டு. கொஞ்சம்னா க்ளோவாலில் கிடச்சிருக்குமே இல்லை எமௌண்ட்டில். சரி பரவாயில்ல, நம்மளுக்கு எது எழுதியிருக்கோ அதுதான் நடக்கும் அப்படின்னு இருந்துச்சு. வீடியோ பார்க்கணும் லைக் பண்ணால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் வரும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ டக்கு டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ மூணு வவுச்சர் தான் நினைக்கேன். எனக்கு ஜஸ்ட் அதில் தான் எமௌண்ட்டு இல்லை அந்த பண்டிலு அப்படி கிடச்சிருந்தா நல்லாயிருக்குமே, இல்லை அந்த க்ளோவால் கூட கிடச்சிருந்தா நல்லாயிருக்குமே அப்படின்னு ஆசைப்பட்டேன். ரொம்ப ரொம்ப பேராசைப்படக்கூடாது, கிடைக்கிறது தான் கிடைக்கும். ஏன்னா தொண்ணூத்தொம்பது அறுபத்தொம்பது டைமில் இந்த பெஸ்ட்டு ஸ்கின் கிடைச்சதே பெரிய விஷயம். ஏன்னா சிலவங்களுக்கு மொத்தத்தில் தான் ஸ்பின் பண்ணல கிடச்சிருக்கும், நம்மளுக்கு அது முன்னாடியே கிடைச்சது சந்தோஷம். அப்புறம் அந்த பேக் பேக் ஒன்று கிடச்சது நல்லா இருந்துச்சு. சரி நெரட்டாவில் ஒரு பேக் பேக்காட்டம் நம்மகிட்ட இருக்கே அப்படின்னு இருந்துச்சு. ம் சரி கிடைச்சதை போய் செக் பண்ணுவோம் அப்படின்ட்டு போனேன். பெஸ்ட்டு ஸ்கின் சும்மா சொல்லக்கூடாது, நல்ல ஒரு ஒளி ஒலிக்கிற மாதிரி. இந்த பாருங்க செம்மையாக இருக்குங்க பெஸ்ட்டு ஸ்கின்னு, ஒரு மின்னல் மாதிரி. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி பெஸ்ட்டு ஸ்கின்னு. அப்புறம் பேக் பேக் எங்கே, பேக் பேக்கும் நல்லாயிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் இன்னும் நல்ல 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 வீடியோவில் மீட் பண்ணுறேன். Bye, see you, tata tata, Baba.